திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் தீபம் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. அதை வந்து எப்படி பார்க்குறீங்க?
இது பல வருஷ போராட்டம். இந்த போராட்டத்துக்கு வந்து ஏகப்பட்ட தீர்ப்பு, இதுக்கு தீர்ப்பு அதிகமாக வந்துருச்சு நம்மளுக்கு. தீர்ப்பு வந்து இதை செயல்படுத்தாமல் தான் இருந்தாங்க. நேற்று நீதியரசர் பார்த்தீங்கன்னா இடையில வந்து நம்ம திருப்பரங்குன்றம் மலையை வந்து அந்த தீபத்தூண் எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு அங்கே பக்கத்தில் இருக்க மசூதிக்கு இதுக்கு எவ்வளோ தூரம் இருக்குது எல்லாமே இது பண்ணி பண்ணிட்டாங்க. அவர் எல்லா பக்கமும் ஆய்வு செஞ்சு எல்லாத்தையுமே கரெக்டாக விசாரித்து இது பண்ணி தான் நேற்று தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. நேற்று வந்த தீர்ப்பு எல்லாமே வந்து ஏற்றுக்கிட்டு மக்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க. அந்த தீபத்தூணில் வந்து தீபம் ஏற்றிடுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நீதியரசர் இவ்வளவுக்கு வந்து விசாரணை பண்ணி எல்லாத்துட்டையும் வந்து வழிகாட்டில் உட்காந்து எல்லாத்துக்குமே தனித்தனி விசாரணை பண்ணி இத்தனை நாள் இழுத்து கொண்டு வந்து பண்ணிட்டாங்க. இதை வந்து அவங்க நிறைவேற்றுறது வந்து உடனே நிறைவேற்றிடணும், அமுல்படுத்தி இது பண்ணி பண்ணணும். இது அமுல்படுத்தாமல்
நீங்கள் நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்துருக்குன்றீங்க, ஆனால் வந்து அதை அமல்படுத்தக்கூடாதுன்னு இப்போ கலெக்டர் ஆஃபீஸில் வந்து அனைத்து கட்சிகளும் கூடி நிற்கிறாங்க.
ஆமாம், அதில் வந்து அனைத்து கட்சின்றது வந்து அவங்க இந்தியா கூட்டணின்னு சொல்லி அவங்க பார்த்தீங்கன்னா, ஆமாம், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா திமுக, கம்யூனிஸ்ட்டு, அந்த மதிமுக இவங்கெல்லாம் போய் தான் இது பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
புள்ளி வச்ச கூட்டணி.
அவங்களும் இங்கே சாமி கும்பிட்றவங்க தான். அது ஏன் இப்படி கொடுக்குறாங்கன்னு தான் தெரியல. ஒரு சிறுபான்மை அந்த ஓட்டுக்காக வந்துக்கிட்டு இந்த வட்டம் எப்படியா இது பண்ணி தடை பண்ணிட்டு இந்த சிறுபான்மை ஓட்டை வாங்கிருவோம் தான் வந்து அவங்களுக்கு குறிக்கோளாகவே இருக்காங்க. வேற எந்த இதுமெல்லாம் இல்லை. இது இந்து மக்களுக்கு வந்து அப்போ இந்து மக்கள் ஓட்டு வேணாமா அவங்களுக்கு?
ஏன் வந்து என்ன?
இந்துக்கள் ஓட்டு போட தேவையில்லையா?